மறுநாள் பொழுது புலர்ந்தது. கீழ்வானத்தில் பொன்னிறம் கண்டது. வானச்சுடர்கள் ஒவ்வொன்றாக ஒளிமங்கி மறைந்தன. ஓடையில் படகு மெல்ல மெல்ல சென்று கொண்டிருந்தது. பறவைகளின் சத்தத்தோடு துடுப்பு தண்ணீரை தள்ளும் சலசல சப்தமும் பூங்குழலியின் செவிகளில் விழுந்தது. திடுக்கிட்டு கண் விழித்தாள். எதிரே இளவரசரின் பொன்முகம் தோன்றியது. இன்னும் அவர் தூங்கிக் கொண்டிருந்தார். தூக்கம்தானா அல்லது சுரவேகத்தில் இன்னமும் உணர்ச்சியற்று இருக்கிறாரா தெரியவில்லை. எனினும் அவருடைய திருமுகம் எவ்வளவு பிரகாசமா இருக்கிறது. இவ்வாறு பூங்குழலி மனதில் எண்ணிக்கொண்டாள். அப்பால் சேந்தன் அமுதன் துடுப்பு தள்ளி கொண்டிருந்தான். பூங்குழலி, ஏன் அதற்குள் விழித்துக் கொண்டாய்? இன்னும் சற்று நேரம் தூங்குவது தானே என்றான் சேந்தன் அமுதன். பூங்குழலி புன்னகை பூத்தாள். அத்தான், உதய ராகத்தில் ஒரு பாட்டு பாடு. நீ இருக்கும் இடத்தில் நான் வாயை திறப்பேனா? நீதான் பாடு என்றான் சேந்தன் அமுதன். ராத்திரி இருளடர்ந்த காட்டில் பாடினாயே, காரியம் காரணமாக பாடினேன். இப்போது நீ பாடு. அத்தான், எனக்கும் பாட வேண்டும் என்று ஆசையா இருக்கிறது. ஆனால் இளவரசருக்கு தொந்தரவா இருக்குமல்லவா? எனக்கு தொந்தரவு ஒன்றும் இல்லை. இரண்டு பேரும் சேர்ந்து பாடுங்கள் என்றார் இளவரசர். பூங்குழலி வெட்கத்தினால் தலை குனிந்து கொண்டாள். படகு எங்கே போகிறது என்று இளவரசர் கேட்டார். நாகப்பட்டினம் சூடாமணி விகாரத்திற்கு என்றாள் பூங்குழலி. அப்படியானால் ராத்திரி நான் கண்டது கேட்டதெல்லாம் உண்மைதானா? ஆம் இளவரசே, இதோ இவர்தான் தங்கள் தமக்கையாரிடமிருந்து செய்தி கொண்டு வந்தவர். இளைய பிராட்டி கூறியதையெல்லாம் விவரமாக சொல். ஐயா, என்னை புத்த சங்கத்தில் சேர்த்து விடும் படித்தானே என் தமக்கை சொல்லி அனுப்பினார். இதற்கு என்ன விடை சொல்வதென்று அமுதன் தயங்கிய போது குதிரையின் காலடி சத்தம் கேட்டது. பூங்குழலியும் சேந்தன் அமுதனும் திடுக்கிட்டார்கள். இளவரசரின் முகத்தில் ஒரு மாறுதலும் இல்லை. என் நண்பன் எங்கே? வாணர்குலத்து வீரன் எங்கே என்று இளவரசர் கேட்டார். கேட்டுவிட்டு கண்களை மூடிக்கொண்டார். சிறிது நேரத்துக்குள் குதிரை மீது வந்தியத்தேவன் தோன்றினான். படகு நின்றது. வந்தியத்தேவன் குதிரை மீதிருந்து இறங்கி வந்தான். ஒன்றும் விசேஷமில்லை, நீங்கள் பத்திரமா இருக்கிறீர்களா என்று பார்த்துவிட்டு போக வந்தேன். இனி அபாயம் ஒன்றும் இல்லை என்றான் வந்தியத்தேவன். மந்திரவாதி என்று பூங்குழலி கேட்டாள். இந்த படகில் இளவரசர் இருக்கிறார் என்ற சந்தேகமே அவனுக்கில்லை. நான் கூறியதை அவன் அப்படியே நம்பிவிட்டான். அவனை பார்த்தாயா என்று பூங்குழலி கேட்டாள். பார்த்தேன். ஆனால் அவனுடைய பிசாசை பார்த்ததாக பயந்து பாசாங்கு செய்தேன். உன்னை போல பொய் சொல்ல கூடியவனை நான் பார்த்ததே இல்லை. பூங்குழலி, பொய் என்று சொல்லாதே, கற்பனா சக்தி என்று சொல். இளவரசர் எப்படி இருக்கிறார்? நடுநடுவே விழித்துக் கொண்டு இரண்டு வார்த்தை சொல்கிறார். அப்புறம் நினைவு இழந்து விடுகிறார். இந்த சுரமே அப்படித்தான். இந்த சுரம் எத்தனை நாளைக்கு இருக்கும் என்று பூங்குழலி கேட்டாள். சில சமயம் ஒரு மாதம் கூட இருக்கும். சூடாமணி விகாரத்தில் பத்திரமாக கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். பிஷுக்கள் வைத்தியம் செய்தால் 2 வாரத்தில் குணப்படுத்தி விடுவார்கள். பூங்குழலி, உன்னை நம்பித்தான் இளவரசரை ஒப்படைத்து விட்டு போகிறேன். உன் அத்தான் எங்கேயாவது கோவில் கோபுரத்தை கண்டால் தேவாரம் பாடிக்கொண்டு சுவாமி தரிசனத்துக்கு போய்விடுவான். உன்னோடு பழகிய பிறகு அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். சிவகைங்கரியம் செய்யும் ஆசை கூட எனக்கு குறைந்துவிட்டது என்றான் சேந்தன் அமுதன். என்னால் குறைந்து விட்டதா அல்லது இந்த பெண்ணினாலா? உண்மையை சொல் என்றான் வந்தியத்தேவன். சேந்தன் அமுதன் அதை காதில் போட்டுக்கொள்ளாமல், குதிரையை நான் சொன்ன இடத்தில் கண்டுபிடித்தாயா என்று கேட்டான். குதிரை என்னை கண்டுபிடித்தது? இது நான் உன்னிடம் தஞ்சையில் விட்டு வந்த குதிரை அல்லவா? இருட்டில் அடர்ந்த காட்டுக்குள்ளே என்னை பார்த்துவிட்டு கனைத்தது. அரேபியர்களிடம் நான் அகப்பட்டு கொண்டதில் ஒரு விஷயம் தெரிந்து கொண்டேன். அமுதா, குதிரைகளை வெறுங்காலோடு ஓட செய்வது பாவம். குதிரையின் காலடியில் இரும்பு கவசம் அடித்து ஓட்ட வேண்டும். முதன் முதலில் நான் பார்க்கும் கொல்லுப்பட்டறையில் இதன் காலடிக்கு கவசம் அடிக்க சொல்லப் போகிறேன். சரி சரி, அதையெல்லாம் பற்றி பேச நேரமில்லை. மறுபடியும் உங்களையும் இளவரசரையும் பார்ப்பேனோ என்னமோ தெரியாது. இளவரசர் மறுபடி விழித்தால் நான் பழையாறைக்கு போகிறேன் என்று சொல்லுங்கள். அங்கிருந்து விரைவில் செய்தி அனுப்புவதாகவும் சொல்லுங்கள். அப்போது தான் நிம்மதியாக இருப்பார். வந்தியத்தேவன் குதிரையை திருப்பிவிட்டு போனான். விரைவில் இவர்களுடைய பார்வையிலிருந்து அவன் மறைந்தான். இருபுறமும் தாளம்புதர்கள் அடர்ந்திருந்த ஓடைக்காலின் வழியாக படகு போய்க் கொண்டிருந்தது. பொன்னிற தாளம்பூக்களும் தந்தவர்ண வெண்தாளம் பூக்களும் இரு பக்கமும் செறிந்து கிடந்தன. அவற்றின் நறுமணம் போதையை உண்டாக்கியது. பூலோகத்திலிருந்து புண்ணியசாலிகள் சொர்க்கலோகத்திற்கு போகும் பாதை ஒன்று இருந்தால் அது இப்படித்தான் இருக்கும் என்று பூங்குழலிக்கு தோன்றியது. இடையிடையே கிராமம் தென்பட்ட இடத்தில் சேந்தன் அமுதன் சென்று இளவரசருக்கு பாலும் பூங்குழலிக்கு உணவும் வாங்கி கொண்டு வந்தான். இளவரசர் கண் விழித்த போதெல்லாம் பூங்குழலி சற்று விலகி நின்றாள். நேருக்கு நேர் அவரை பார்க்க முடியாமல் அங்கும் இங்கும் பார்த்தாள். அவர் உணர்விழந்திருந்த நேரங்களில் அவர் முகத்தையே பார்த்து கொண்டு இருந்தாள். சேந்தனுடன் பல விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டும் இருந்தாள். சில சமயம் இரண்டு பேரும் சேர்ந்து பாடி கழித்தார்கள். சேந்தன் அமுதன் உணவு தேடி கிராமங்களுக்கு சென்ற சமயங்களில் பூங்குழலி இளவரசரின் நெற்றியை தடவி கொடுத்தும் தலையை கோதிவிட்டும் பணிவிடை செய்தாள். அப்போதெல்லாம் அவள் உள்ளம் பொங்கி உடல் சிலிர்த்து பரவச நிலையில் இருந்தாள். இம்மாதிரி அவள் எத்தனை எத்தனையோ பூர்வ ஜென்மங்களில் அவருக்கு பணிவிடை செய்தது போன்ற உணர்வு தோன்றியது. ஒரு பகலும் ஓர் இரவும் அவர்கள் அந்த ஓடைக்கால் வழியாக படகில் சென்றார்கள். பூங்குழலியும் சேந்தனும் முறை போட்டுக்கொண்டு அவ்வப்போது சிறிது நேரம் கண்ணயர்ந்தார்கள். மறுநாள் சூரிய உதய நேரத்தில் உலகமே பொன்னிறமாக ஜொலித்த வேளையில் படகு நாகப்பட்டினத்தை அடைந்தது. நாகப்பட்டினத்தின் அருகில் அந்த ஓடையிலிருந்து ஒரு கிளை பிரிந்து சூடாமணி விகாரத்திற்கு நேராக சென்றது. அந்த கிளை வழியில் படகை கொண்டு போனார்கள். புத்த விகாரத்தின் பின்புறத்தில் கொண்டு போய் நிறுத்தினார்கள். அச்சமயம் அந்த புகழ்பெற்ற சூடாமணி விகாரத்தில் ஏதோ குழப்பம் நேர்ந்து கொண்டிருந்ததாக தோன்றியது. விகாரத்தின் வாசலில் ஜனக்கூட்டத்தின் இரைச்சல் கேட்டுக் கொண்டிருந்தது. பிஷுக்கள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். படகிலிருந்து மூவரும் கரையில் இறங்கினார்கள். சேந்தன் அமுதன் தான் விகாரத்துக்கு சென்று குழப்பத்தின் காரணம் என்னவென்று தெரிந்து வருவதாக சொல்லிவிட்டு போனான். அங்கே விகாரத்தினுள்ளே ஒருவரையும் காணாததால் சேந்தன் அமுதன் தட்டு தடுமாறி வழி தேடிக்கொண்டு விகாரத்தின் வாசற் பக்கம் போய் சேர்ந்தான். அங்கே தான் பொதுமக்கள் வந்து வழிபடுவதற்குரிய புத்த பெருமானின் சைத்தியம் என்னும் கோயில் இருந்தது. பக்தர்கள் பலர் அந்த காலை நேரத்தில் தாமரை மலர்களும் செண்பக பூக்களும் பூஜை பொருட்களும் நிறைந்த தட்டுக்களை ஏந்தி கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் வந்த காரியத்தை அவர்கள் மறந்துவிட்டதாக தோன்றியது. சைத்தியத்தில் ஏறுவதற்குரிய படிகளில் புத்த பிஷுக்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களை நோக்கி கீழே நின்றவன் ஒருவன் ஏதோ சொல்லிக் கொண்டிருப்பதை சேந்தன் அமுதன் கண்டான். பிஷுக்கள் சிலருடைய கண்களில் கண்ணீர் ததும்பி நிற்பதையும் பார்த்தான். கீழே நின்ற பக்தர்களில் பலர் வழக்கப்படி சாது சாது என்று கோஷிப்பதற்கு பதிலாக அடடா ஐயோ என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பதையும் கவனித்தான். அருகில் நெருங்கி சென்று சிறிது நேரம் கேட்ட பின்னர் விஷயம் இன்னதென்று தெரிந்தது. பிஷுக்களிடம் பேசிக் கொண்டிருந்தவன் பார்த்திபேந்திரனுடைய கப்பலில் இருந்த மாலுமிகளில் ஒருவன். கப்பல் முதல் நாள் இரவு நாகப்பட்டினத்துக்கு வந்துவிட்டது. மாலுமிகள் கரையில் இறங்கியதுமே இளவரசரை கடல் கொண்டு விட்டது என்ற செய்தியை சிலரிடம் சொல்ல அது நகரமெல்லாம் பரவிவிட்டது. அந்த செய்தி உண்மைதானா என்று அறிய அதிகாலையில் மாலுமிகளில் ஒருவனை சூடாமணி விகாரத்தின் பிரதம பிஷு அழைத்து வர செய்தார். அவன் தான் அறிந்ததை அறிந்தபடி கூறினான். சுழற்காற்று அடித்தபோது இளவரசர் கடலிலே குதித்தவர் திரும்பி வரவே இல்லை என்று துயர குரலிலே சொன்னான். அப்போது அந்த கூட்டத்தில் விம்மி அழும் குரல்கள் பல எழுந்தன. பிரதம பிஷுவின் கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாக பெருகி தாரை தாரையாக வழிந்தது. அவர் குனிந்த தலை நிமிராமல் படிகளில் ஏறி சென்று சைத்தியத்தை தாண்டி விகாரத்துக்குள் சென்றார். மற்ற பிஷுக்களும் அவரை தொடர்ந்து சென்றார்கள். சேந்தன் அமுதனும் அவர்களோடு வந்ததை ஒருவரும் கவனிக்கவில்லை. பிரதம பிஷு மற்றவர்களை பார்த்து சொன்னார், புத்த பகவானின் கருணை இப்படியா இருந்தது? பல பல மனக்கோட்டைகள் கட்டி கொண்டிருந்தேனே. சக்கரவர்த்தியை பார்க்க சமீபத்தில் தஞ்சாவூருக்கு போயிருந்தேன். அச்சமயம் இலங்கையில் அருள்மொழிவர்மரின் அற்புத செயல்களை பற்றி கூறினேன். அதையெல்லாம் இளைய பிராட்டி குந்தவை தேவியும் கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு என்னை தனியாக வரவழைத்து இந்த விகாரத்தை ஒட்டி ஆதுரசாலை ஒன்று ஏற்படுத்த வேண்டும் என்றும் அதற்கு தேவையான சலுகைகள் அளிப்பதாகவும் கூறினார். அது மட்டுமா ஆச்சாரியாரே? நாட்டில் பலவாறு பேச்சுக்கள் நடந்து கொண்டிருப்பதை கேட்டிருப்பீர்கள். ஒருவேளை இளவரசர் சூடாமணி விகாரத்தில் சில நாள் விருந்தாளியாக இருக்கும்படி நேரும். அவரை பாதுகாக்க முடியுமா என்று குந்தவை பிராட்டி கேட்டார். தேவி, அத்தகைய பேறு எங்களுக்கு கிடைத்தால் கண்ணை இமை காப்பது போல் பாதுகாப்போம் என்று கூறினேன். என்ன பயன்? இளவரசரா கடலில் மூழ்கினார். இந்த நாட்டிலுள்ள நல்லவர்களின் ஆசையெல்லாம் மூழ்கிவிட்டது. சோழ சாம்ராஜ்யமே மூழ்கிவிட்டது. சமுத்திரராஜன் இவ்வளவு பெரும் கொடுமையை செய்ய எப்படி துணிந்தான்? அந்த கொடியவனை கேட்பார் இல்லையா? மற்ற பிஷுக்கள் அனைவரும் மௌனமாக கண்ணீர் பெருக்கினார்கள். தலைமை பிஷு பேசி நிறுத்தியதும் சிறிது நேரம் அங்கே மௌனம் குடிக்கொண்டிருந்தது. சேந்தன் அமுதன் அது தான் சமயம் என்று புத்த பிஷுக்களுக்கிடையே புகுந்து ஆச்சாரியாரை அணுக முயன்றான். உடனே அவனை பலர் தடுத்தார்கள். இவன் யார்? இங்கே இவன் எப்படி வந்தான் என்று ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொண்டார்கள். ஐயா, அடியேன் பெயர் சேந்தன் அமுதன், தஞ்சையை சேர்ந்தவன். உங்கள் தலைவரிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். சொல் என்று பலர் ஒரே குரலில் கூறினார்கள். அவனுடைய தயக்கத்தை பார்த்துவிட்டு ஆச்சாரியார், இவர்களுக்கு தெரியக்கூடாத ரகசியம் ஒன்றுமில்லை, சொல் என்றார். ஐயா, நோயாளி ஒருவரை அழைத்து வந்திருக்கிறேன். அது யார் நோயாளி? என்ன நோய்? எங்கே விட்டிருக்கிறாய்? ஐயா, விகாரத்தில் நடுமுற்றத்தில் விட்டிருக்கிறேன். எப்படி அங்கே வந்தாய்? கால்வாய் வழியாக நோயாளியை படகில் கொண்டு வந்தேன். நடுங்கும் குளிர்காய்ச்சல். பகவானே, நடுங்கும் சுரம் தொற்று நோய் ஆயிற்றே. இங்கே ஏன் அந்த நோயாளியை அழைத்து வந்தாய்? அதிலும் நல்ல சமயம் பார்த்து. ஆச்சாரியாரே, அசோக சக்கரவர்த்தி புத்த மதத்தினர் என்று இதுவரைக்கும் நினைத்திருந்தேன். இப்போது இல்லை என்று தெரிகிறது. அது ஏன் அப்படி கூறுகிறாய்? அசோக மரம் ஒன்றை நான் காஞ்சிக்கு அருகில் பார்த்தேன். அதில் நோயாளிக்கு சிகிச்சை செய்வதை முதன்மையான தர்மமாக சொல்லியிருக்கிறது. நீங்களோ இப்படி விரட்டி அடிக்கிறீர்கள்.
என்றான் சேந்தன் அமுதன். ஆச்சாரிய பிஷு மற்றவர்களை பார்த்து, கொஞ்சம் பொறுங்கள், நான் போய் பார்த்துவிட்டு வந்து சொல்கிறேன் என்று கூறிவிட்டு, வா அப்பனே என்று சேந்தன் அமுதனை அழைத்து சென்றார். விகாரத்தின் நடுமுற்றத்தில் கால்வாய்க்கு அருகில் ஒரு பெண்ணும் ஒரு இளைஞனும் இருப்பதை பார்த்து பிஷு திடுக்கிட்டார். இது என்ன காரியம் செய்ய துணிந்தீர்கள்? இந்த விகாரத்துக்குள் பெண்கள் வரக்கூடாதே. பிஷுனிகளுக்கு கூட வேறு தனி மடம் அல்லவா கட்டியிருக்கிறது? அருகில் போய் அந்த இளைஞர் யார் என்பதை உற்று பார்த்ததும் பிஷு திகைத்து போனார். வியப்பினாலும் களிப்பினாலும் அவரால் சிறிது நேரம் பேச முடியவில்லை. சந்தேக நிவர்த்திக்காக இளவரசர் அருள்மொழிவர்மர் தானா என்று சேந்தன் அமுதனை கேட்டார். இது இளவரசர் காதில் விழுந்தது. இல்லை ஆச்சாரியாரே, இல்லை. நான் இளவரசனும் இல்லை, ஒன்றுமில்லை. இந்த பெண்ணும் இந்த பிள்ளையுமாக சேர்ந்து என்னை பைத்தியமடிக்க பார்க்கிறார்கள். நான் ஒரு ஓடக்காரன். சற்று முன் இந்த பெண்ணை பார்த்து, பெண்ணே, என்னை மணம் புரிந்து கொள்வாயா? இருவரும் படகில் ஏறி தூர தேசங்களுக்கு போகலாம் என்றேன். இவள் ஏதேதோ பிதற்றுகிறாள். நான் உலகத்தை ஒரு குடை நிழலில் ஆள பிறந்தவனாம். ஏழை வலைஞர்குல பெண்ணாகிய இவள் என்னை மணந்து கொள்ள மாட்டாளாம். நான் சுகமாயிருந்தால் இவளுக்கு போதுமாம். வருங்காலத்தில் என்னுடைய மகத்தான வெற்றிகளை கேட்டு இவள் மகிழப் போகிறாளாம். எப்படி இருக்கிறது கதை? உண்மையில் எனக்கு சித்த பிரமையா, இவளுக்கா? சேந்தன் அமுதன் ஆச்சாரிய பிஷுவின் காதோடு ஏதோ கூறினான். அதற்கு முன்னாலேயே இளவரசர் சுரவேகத்தினால் நினைவிழந்த நிலையில் பேசுகிறார் என்பதை பிஷு உணர்ந்திருந்தார். குந்தவை தேவி தம்மிடம் இளவரசருக்கு அடைக்கலம் தரும்படி கேட்டிருந்ததும் அவருக்கு நினைவு வந்தது. மற்ற பிஷுக்களை பார்த்து, இந்த பிள்ளைக்கு விஷக்காய்ச்சல் தான் வந்திருக்கிறது. இவனை வெளியில் அனுப்பினால் இன்னும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கும் வந்துவிடும். இலங்கையில் எத்தனையோ ஆயிரம் பேர் சுரத்தினால் இறந்து போனார்கள். ஆகையால் இந்த இளைஞனை என் அறைக்கு அழைத்து போய் நானே பணிவிடையும் செய்ய போகிறேன். இடையில் சுரவேகத்தினால் இவன் ஏதாவது பிதற்றினால் அதை நீங்கள் பொருள்படுத்த வேண்டாம். உடனே தலைமை பிஷு இளவரசர் அருகிலே நெருங்கி ஒரு கையினால் அவரை அணைத்து தூக்கினார். சேந்தன் அமுதன் இன்னொரு பக்கத்தில் இளவரசரை பிடித்து கொண்டு உதவினான். எல்லோரும் படிகளில் ஏறி சென்றார்கள். இதோ இன்னும் சில வினாடி நேரத்தில் படிக்கட்டு முழுவதும் ஏறிவிடுவார்கள். கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்வார்கள். பிறகு கதவு சாத்தியாகிவிடும். சாத்தினால் சாத்தியது தான். அப்புறம் இளவரசரை பார்க்க முடியாது. இவ்வாறு எண்ணிக்கொண்டே பூங்குழலி நின்றாள். பூங்குழலி எதிர்பார்த்தபடியே நடந்தது. மாடிப்படி ஏறியதும் கதவு திறந்தது. சேந்தன் அமுதனை மட்டும் வெளியில் நிறுத்தி தலைமை பிஷு ஏதோ கூறினார். பிறகு திறந்த கதவு வழியாக எல்லோரும் சென்றார்கள். கதவு படார் என்று சாத்தி கொண்டது. அது பூங்குழலியின் இதயமாகிய கதவையே அடைப்பது போலிருந்தது. இனி இந்த பிறவியில் இளவரசரை பார்க்கலாம் என்ற நிச்சயமில்லை. அடுத்த ஜென்மத்திலாவது அத்தகைய பாக்கியம் தனக்கு கிடைக்குமா? இவ்வாறு எண்ணமிட்டு கொண்டே இளவரசர் மறைவதை பார்த்து கொண்டு நின்றாள் பூங்குழலி.